Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி ஒரு சூப்பரான இயற்கையான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். தசரா லீவ் விட்டாச்சு. சரி, சடனாக வந்துட்டு பிளான் பண்ணி ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாளில் தான் வந்துட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிப்பு கிளம்பிட்டோம். தசரா ஹாலிடேஸ் 10 டேஸ் இருக்குது, வீட்லேயே சும்மா இருக்க முடியாது. சரி எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் டிசைட் பண்ணாங்க. ஒன் டேயில் பிளான் பண்ணி டக்கு டக்குன்னு கிளம்புன மாதிரி இருந்தது. பிஃபோர் பிளானிங் இருந்திருந்தால் பிஃபோராகவே வந்துட்டு ரூம்ஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்கலாம். நாங்கள் வந்துட்டு வால்பாறை தான் கிளம்புனோம். முதல்ல வால்பாறையில் பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற ஒன் டே பிஃபோர் பார்த்திங்கன்னா பார்த்தோம். அப்போவே பார்த்திங்கன்னா ரூம் எல்லாம் கிடைக்கல. சரி போகிற வழியிலே இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்லலாம் செக் பண்ணோம். ஆனால் ரூம் வந்து கிடைக்கவே இல்லை வால்பாறையில். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ட்ராவல், லாங் ட்ராவல் அப்படின்றதால ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் வந்து ரூம் போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிகிட்டே வந்தோம். வரும்போதே வெனஸ்டே நைட் வந்துட்டு எந்த ஒரு வீடியோவுமே என்னால் எடுக்க முடியல, ரொம்ப ஹெட்டேக்காக இருந்துச்சு. அதனால் எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கலை. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வீடியோ தான். அதுக்கப்புறம் ட்ராவல் எல்லாம் பண்ணிகிட்டே வந்தோம். சரி மதியம் லஞ்சுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்றதுக்காக கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த தோப்பு கடை அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே லஞ்செல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்பவே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ட்ராவல் அப்படின்னே சொல்லலாம். இது வந்துட்டு அழியாறு அணை டேமு. வால்பாறைக்கு 42 கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து நிற்க வச்சிட்டோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வால்பாறைக்கு 42 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கொண்ட ஊசி வளைவு அப்படின்னு சொல்லிட்டு 40 வளைவு இருக்குது. இதை கடக்கிறது தான் மெயின் டாஸ்க்கே. ஏன்னா இந்த வளைவில் பார்த்திங்கன்னா போகிறப்போ நிறைய பேருக்கு வாமிட்டிங் வந்துடும். அந்த ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அந்த கர்வ்ஸ்லலாம். இதை கடக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் எனக்கு. நான் வந்துட்டு பயந்துகிட்டே தான் கிளம்புனேன். ஆனால் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே ஆகலை. ஹெட்டேக் இருந்தது, டேப்லெட் எல்லாம் பிஃபோராகவே போட்டுக்கிட்டேன். இது வந்துட்டு அழியாறு அணை டேமு. அது பார்த்திங்கன்னா மேலே இருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் உள்ளெல்லாம் போய் பார்க்கல டேமுக்கு, வெளியவே பார்த்திங்கன்னா சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அங்கங்கே வாட்டர் ஃபால்ஸ் சூப்பராக இருக்குது. மங்கி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அங்கே கார் விட்டு கூட இறங்கலை. நாங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா மூவ் ஆகிட்டோம். கொஞ்சம் முன்னாடி போனால் அங்கங்கே வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே வந்துட்டு சைடுக்கு போட்டுட்டு நிறைய பேர் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதிகமாக வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு என்ஜாய் பண்ணுறவங்க வந்துட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டு போகலாம் பிளேசஸ்க்கெல்லாம். ரொம்பவே நேச்சர் அழகாக எந்த அளவுக்கு இயற்கையை ரசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கெல்லாம் போனால் ரசிக்கலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம்.
நாங்கள் மேலே ஏற ஏற.
பார்த்திங்கன்னா பனிமூட்டம் அந்த அளவுக்கு அங்கங்கே அந்தந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பனிமூட்டம். மறுபடியும் தூரலெல்லாம் போட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டோம். இந்த வியூ பாயிண்ட் சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிற்க வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டோம். எங்கேயோ ஒரு ரூம் கிடச்சிது. அதுக்கப்புறம் வால்பாறையில் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு மறுநாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். புதன்கிழமை வியாழக்கிழமை ஏதோ ட்ராவல் பண்ண ஒரு ஃபீலிங் இருந்துச்சு ரொம்ப. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு. இந்த இடம் எல்லாம் சுற்றி பார்க்கும்போது அந்த அளவுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. எந்த அளவுக்குன்னா அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறதுக்கே ஒரு தனி மனப்பான்மை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனப்பக்குவம் இங்கெல்லாம் வந்தால் நிறைய வந்துட்டு என்ஜாய் பண்ணலாம். அந்த வாட்டர் ஃபால்ஸு போயிட்டுருக்குது இல்லைங்களா, அந்த சவுண்டெல்லாம் கேட்கும்போது நிஜமாக சொல்கிறேன், இயற்கை வந்துட்டு எந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அதை ரசிக்கிறதுக்கு வந்துட்டு நிஜமாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வர்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய ட்ராவல் பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் சில நேரங்களில் போக முடியாது. நமக்கு வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தில் ட்ராவல் பண்ணுங்கள். அதிகமாக ட்ராவல் பண்ணுறதால மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்னதான் ரொட்டீனாக நம்மளுடைய வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாலும் 6 months at least 6 months once ஆச்சும் எங்காச்சும் வெளியே போயிட்டு வந்துடணும். இல்லைன்னா அந்த மைண்டு வந்துட்டு ரொம்ப இறுகுன மாதிரி இருக்கும். எப்படா வந்துட்டு இந்த மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு வந்து ஒரு மன பக்குவம் வந்துடும். எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தோன்னா அந்த மைண்ட் வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடும். அப்புறமா நம்மளுடைய ரொட்டீன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். 6 months 1 years once கண்டிப்பாக வந்துட்டு வெளியே கிளம்பி போயிடலாம். நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் இந்த என்ஜாய்மெண்ட்டு இல்லைன்னா வந்துட்டு நம்ம என்னதான் சம்பாரிச்சு யூஸ் இல்லை அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா இந்த இடத்துக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை நல்லா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நல்லா வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் koozhangal ரிவருக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு ஸ்நாக்ஸ் அது இது வேணும்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாங்க. இது வந்துட்டு காடை முட்டையாக, அதையுமே பார்த்திங்கன்னா இங்கே குக் பண்ணி ஃப்ரை பண்ணி எல்லாம் தராங்க. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். மேகி இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க வந்துட்டு தண்ணியில் விளையாடிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. காடை முட்டை நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேகி நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது. மீன் வந்துட்டு வறுவல் செஞ்சு தராங்க. அதையுமே பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா மீனுக்கு வந்து மசாலா எல்லாம் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிவருக்கு தான் கிளம்பிட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூழாங்கல்லாம். இங்கே ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இங்கே எல்லாமே தண்ணி இருக்குமா, இப்போ தண்ணி இல்லாததால் அந்த koozhangal எல்லாமே வந்துட்டு தெரியுது. கொஞ்சமாக தண்ணி போயிட்டுருக்கு. அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த ட்ரிப் பிளான் பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, நிறைய ஃபேமிலிஸாக வந்திருந்தாங்க. ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. எல்லாருமே இந்த ரிவரில் வந்துட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்களே. நாங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இங்கேயுமே நின்றுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டோம். இங்கே குளிக்கெல்லாம் கொஞ்சம் பிடிக்கல, அதனால் சும்மா தண்ணியில் கால் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வியூவெல்லாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் வால்பாறை காலையில் ஏறுனா எல்லா சைட் சீயிங் எல்லாமே பார்த்துட்டு மெயின் மெயின் பிளேசஸ் எல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் வந்துட்டு நம்ம கீழே இறங்கிடலாம். மற்றபடி ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, 2 நாள் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிஃபோராகவே நீங்கள் வந்துட்டு ரூம் புக் பண்ணிக்கிட்டு போயிட்டு அங்கேருந்து ஸ்டே பண்ணலாம். பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் இன்னும் 2 நாள் அப்படின்னு நினைக்கிறவங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா சைடு வியூ எல்லாமே பார்த்துட்டு ஒரே நாளில் வந்து நம்ம வால்பாறையை சுற்றி பார்த்துட்டு இறங்கிடலாம். என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் யாராச்சும் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு போங்க. நான் ஒரே நாளில் போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க ஒன் டே பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க பிஃபோராக மட்டும் ரூம் புக் பண்ணிக்கோங்க. ரூம்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதனால் புக்கிங் பண்ணிக்கிட்டு போங்க. அங்கே போய் ரூம் எடுத்துகிட்டு தங்கலாம் அப்படின்ற ஒரு தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப சில இடங்களில் ஒஸ்ட்டாக இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இது வாழ்க்கை, இதெல்லாம் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நான் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த இடம் எல்லாமே. அந்த தேயிலை தோட்டத்தையே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த மலைப்பாதையில் எல்லாமே அழகாக வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் எல்லாமே காட்டியிருக்கேன். நான் எங்கெங்கே போகணுனோ, எந்தெந்த பிளேஸ் வந்துட்டு வியூ பாயிண்ட் அழகாக இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணியிருக்கேன். நேச்சர் லவ்வருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்லேயுமே தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இங்கே தேயிலை எல்லாம் பறிப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அது. இங்கெல்லாம் பறிச்சுட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு வெயிட்டெல்லாம் போட்டு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போவாங்களாம் இதை பேக் பண்ணிவிட்டு வெயிட்டெல்லாம் போட்டு. இங்கே தேயிலை பறிக்கும்போது அவங்க நல்லா பேக் பண்ணிவிட்டு அதை தான் உள்ளே இறங்குறாங்க. நாங்கள் வந்துட்டு ஃபோட்டோ பிடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ளே கொஞ்சம் தூரம் போயிட்டோம். அட்டைப்பூச்சியெல்லாம் கடிச்சிடுச்சு. அதனால் மறுபடியும் எந்த ஒரு தேயிலை தோட்டத்துக்குள்ளேயே நாங்கள் போகலை. ஏன்னா ஒரு வாட்டி தான் அதை அனுபவிக்க முடியும், மறுபடியெல்லாம் அனுபவிக்க முடியாது. அந்த அட்டைப்பூச்சி கடிச்சா வந்துட்டு ரத்தம் வந்துடுச்சு. அதனால் யாருமே வந்துட்டு மறுபடியும் போகலை. வால்பாறை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே சுற்றி பார்த்துட்டு அப்புறமா இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே காடம்பறை டேம் இருக்குது. இங்கே வந்துட்டு பர்மிஷன் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். அதனால் இந்த ஒரு இடத்த வந்து கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இறங்க இறங்க பார்த்திங்கன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா சைடு வியூ பார்த்துட்டு இறங்கணும். ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. இயற்கையை வந்துட்டு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே மறந்து இந்த இடத்துல வந்துட்டு நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு மைண்ட் ரிலாக்ஸாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த இடம் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நாங்கள் மூணார் கிளம்பிட்டோம். இங்கிருந்து கண்டினியூஸாக ட்ராவல், எந்த இடத்துலையுமே நிப்பாட்டாமல் டைரெக்டாக வந்துட்டு மூணாரில் தான் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்துட்டு மூணாரில் எங்களுக்கு வந்து ரூம் கிடச்சிது, ரெசார்ட் தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போகலாம் டைரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறுத்தாமல் நாங்கள் வந்துட்டு ரெசார்ட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அது டின்னர் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டைரெக்டாக ரெசார்ட் தான் போகணும். நிறைய மயில் பார்த்தேங்க இந்த இடத்துல. நிஜமாக சொல்கிறேன், இந்த இடத்த நான் என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். அதிகமாக மயில் இருந்துச்சு. அந்த நான் கிட்டத்தட்ட ஒரு 20 மைல் பார்த்துருப்பேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. என்னுடைய லைஃப்பில் இந்த அளவுக்கு கிட்ட வந்துட்டு பார்ப்பேன்னு நினைக்கல. அந்த அளவுக்கு கிட்ட பார்த்துட்டு மூணார் கிளம்பி போயிட்டோம். மூணாரெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் bye from Sandhya Lokesh. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.